வானம் உனக்கு, பூமி எனக்கு. பாலு என்று ஒரு காகம் இருந்தது. ஒரு முறை அதற்கு தெருவோரமாக ஒரு கறி துண்டும் கிடைத்தது. மிகுந்த மகிழ்ச்சியோடும் வீட்டுக்கு போய் சாப்பிடலாம் என்று அது வெகு தூரத்தில் இருக்கும் தனது இருப்பிடத்தை இந்த துண்டை எடுத்து சென்று கொண்டிருந்தது. அந்த கறித்துண்டை பார்த்த பல காகங்கள் பாலுவை பின்தொடங்கியது. சில காகங்கள் பாலுவை மிக அருகில் வந்து அதை பறிக்கவும் பார்த்தது. மேலும் சில பாலுவை தாக்கக்கூட செய்தன. அப்படி பாலுவை சுற்றி பல காகங்கள் சூழ்ந்து கொண்டன. பாலு எந்த பக்கமும் பறக்க முடியவில்லை. மனமுடைந்த பாலு அந்த கரித்துண்டை கீழே போட்டுவிட்டு மேலே விண்ணோக்கி பறக்கப்பட்டது. கரித்துண்டை நோக்கி கீழே பறக்க துவங்கிய பல காகங்கள் மேலே விடுதலை பெற்றத்தோடு பாலு வானத்தை மகிழ்ச்சியோடு பறக்கவும் தோன்றியது. வானம் நமக்கு, பூமி உனக்கு, வரப்புகளோடு சண்டைகள் எதற்கு? பொன்னோ பொருளோ போர்க்களம் எதற்கு? ஆசை துறைந்தால்.